Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான செம்பருத்தி செடிக்கு ஒரு ஃபர்டிலைசர் தான் பார்க்க போகிறோம். என்ன தான் நம்ம செம்பருத்தி செடியை வாங்கி நடவு செஞ்சு டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வந்தால் கூட அதுக்கான நியூட்ரியன்ஸை நம்ம கொடுக்கும்போது தான் அது வந்துட்டு அழகழகான பூக்களை நம்மளுக்கு கொடுக்கும். ஸோ செம்பருத்தி செடியை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் அதுக்கு கண்டிப்பாக சேரணும். கண்டிப்பாக வந்துட்டு பொட்டாசியம், நைட்ரஜன், மெக்னீஷியம், அப்புறம் வந்து கார்பன், அடுத்தது வந்துட்டு அயன் சத்து, இந்த மாதிரி எல்லா விதமான சத்துக்களும் அதுக்கு கண்டிப்பாக போய் சேரணும். அது சேர்றதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே கெமிக்கல் ஃபர்டிலைசரை அவாய்ட் பண்ணிவிட்டு ஆர்கானிக் ஃபர்டிலைசரே கொடுக்க ஆரம்பிக்கலாம். மண்புழு உரம், தொழு உரம், அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு, இந்த மாதிரியும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற ஃபர்டிலைசர்ஸும் தாராளமாக கொடுக்கலாம். இப்படி நம்ம ஒரு 3 நாளைக்கு ஒரு முறை நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக நிறையா வந்துட்டு பூக்கள் உங்களுக்கு கொடுக்குங்க. ஸோ இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி செடிக்கே பிரத்யேகமான ஒரு ஃபர்டிலைசர் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். என்னதுன்னா, வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைப்பூவை வந்துட்டு அதோட காம்பு பகுதி, அப்புறம் வந்து அந்த தொப்பை பகுதி, அதுக்கப்புறம் அதோட மடல் இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைப்பூ வந்து மடலில் இருக்கும்ல, அந்த மடலை எடுத்து குட்டி குட்டி குட்டியாக பீசஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை ஒரு தட்டில் சேகரித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஒன்று அரிசி கழுவுற தண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுமே இல்லைன்னா சாதா தண்ணி வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது வந்துட்டு நான் ஒரு நாள் இதை அப்படியே விட்டுட்டேங்க, அதனால தான் கருத்து போச்சு, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் வாழைப்பூ வாங்கி அதை க்ளீன் பண்ணுறீங்கல்ல, ஸோ அப்பயே வந்துட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரித்து வச்சுக்கோங்க. அப்படி ஒரே ஒரு நாள் விட்டிங்கன்னா கூட இந்த மாதிரி கருப்பாயிரும். அதனால் ஒன்றும் கிடையாது, சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் தாராளமாக செடிக்கு கொடுக்கலாம். ஸோ இது கூட வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
இப்போ சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் ஒரு 3 வாட்டி குலுக்கி விட்டுருங்க. அந்த எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கணும், சரிங்களா? 2 நாள் மூடி வச்சா போதும். 3வது நாள் நீங்கள் எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு 15 மடங்கு தண்ணி கலக்கணும். இப்போ நீங்கள் இதை 1 லிட்டர் ரெடி பண்ணுறீங்கன்னா 15 மடங்கு தண்ணி கலந்து எல்லா விதமான செம்பருத்திக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இதை எப்போ கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா நல்ல ஈவினிங் டைமில் தான் கொடுக்கணும், காலையில் கொடுக்கக்கூடாது. இன்னொரு விஷயம், இதை 2 நாளைக்கு மேலே நீங்கள் வச்சுக்க வேண்டாம். 2 நாள்லேயே போதும், அந்த சத்தெல்லாம் அதில் இறங்கிடும். அதுக்கு மேலே நீங்கள் விட்டுட்டிங்கன்னா சாக்கடை ஸ்மெல் வந்துடும், சரியா? அதனால் வந்துட்டு 2 நாளில் இந்த ஃபர்டிலைசரை கொடுத்துருங்க. ஊற வச்சுட்டு 2 நாளில். இப்போ 15 லிட்டர் தண்ணி கலந்துட்ட பிறகு சின்ன செடியாக இருந்தால் 1.5 மக்கு, பெரிய செடியாக இருக்குது, பெரிய பாட் இருக்குது அப்படின்னா 2 மக்கு ஊற்றி விடுங்க. இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா 10 நாளைக்கு ஒரு முறையும் கொடுக்கலாம். இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் சத்து இருக்குங்க. நைட்ரஜன் சத்து புதிய துளிர் எடுக்கிறதுக்கு உதவி செய்யும். மெக்னீசியம் சத்து இருக்குது, மஞ்சத்தலை இலைகள் வராமல் பாதுகாக்கும். பொட்டாசியம் சத்து இருக்குது, நிறைய மொட்டுக்கள் வர வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். பாஸ்பரஸ் சத்து இருக்குது, மொட்டுக்கள் எல்லாமே பெருசாக வரும். அதே மாதிரி நல்ல ஒரு டார்க் எண்ணெய் கொடுக்கறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால நிறைய நுண்ணுயிர்கள் உற்பத்தியும் இதில் இருக்குது. ஸோ இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லை 10 நாளைக்கு ஒரு முறை, இல்லை 15 நாளைக்கு ஒரு முறை அந்த ஃப்ரீக்வெண்ட்டில் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ரிசல்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும். கலரும் வந்துட்டு நல்ல ஒரு டார்க் கலராக இருக்குங்க. கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.